Hello friends, welcome to 5G Textiles. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்தாரி சாரியில் மல்டி கலர்ஸ் பார்ட்ரு வித்து ப்ளவுஸோடு வரும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாரீஸு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஏன்னா இது என்னோடய சின்ன பிஸ்னஸ். அதுவும் இல்லாமல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது என்னோடய சேவிங்ஸில் இருந்து எடுத்து நான் ஜாயின் பண்ணி ஆன்லைனில் எது எப்படின்றது தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணலான்னுட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணுன்ற அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்காக நான் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுன்றதை விட என்னோடய ஆரம்பத்தோட சூழ்நிலை இதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. Thank you.